அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில கோள வடிவில் உள்ள பலூனின் கன அளவு V, வெளிப்புற பரப்பு S உடையது எனில் பலூனை கோள வடிவம் மாறாமல் 8V கன அளவுக்கு ஊதினால் புது வடிவினுடைய வெளிப்பரப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்க்க போறோம். கோளத்தினுடைய கன அளவு நமக்கு வாய்ப்பாடு தெரியும், 4/3 pi r cube. கோளத்தினுடைய வெளிப்புற பரப்பு நமக்கு தெரியும், 4 pi r square. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த மாதிரி ஊதுவதற்கு முன்னாக இருந்த இந்த பலூனுடைய கன அளவு நமக்கு வின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த கோளத்தினுடைய ஆரத்தை நம்ம R1 அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா இதனுடைய கன அளவு 4/3 pi R1 cube அப்படின்னு நம்ம எழுதலாம். இப்போ இதனுடைய வெளிப்புற பரப்பு எஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த பரப்பு இதனுடைய ஆரம் R1 எடுத்துக்கிட்டோம்னா இதை நம்ம எப்படி எழுதலாம்? 4 pi R1 square அப்படின்னு எழுதலாம். இப்போ அடுத்தப்பல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கி இந்த பலூன் வந்து 8V கன அளவுக்கு ஊதினாலும் கொடுத்துருக்கு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த மாதிரி இந்த பலூன் ஊதப்படுது. அப்போ இந்த பலூனுடைய ஆரம் R2 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய கன அளவு 8V equal to 4/3 pi R2 cube. இப்போ இந்த 8 வந்து அந்த பக்கம் போகுது. அப்போ இங்கே பெருக்கல்ல இருக்கும்போது இங்கே வகுத்தலாம் மாறும். அப்போ 4/3 பெருக்கல் 8 பை R2 cube. இதையும் இதையும் கட் பண்ணலாம். ஒரு நாள் 4, ரெண்டு நாள் 8. அப்போ இதை எப்படி எழுதலாம்? V equal to 1/6 pi R2 cube. இப்போ இந்த ரெண்டு பலூனும் விகித சமமாக இருக்கு. அதனால இதனுடைய கன அளவு ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போறோம்? ஒப்பிட போறோம். அப்போ இதை அப்படியே எழுதலாம். 4/3 pi R1 cube is to 1/6 pi R2 cube. இந்த பைக்கும் இந்த பைக்கும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ R1 cube by R2 cube equal to இது அந்த பக்கம் போயிடும். அப்போ இது வந்து கிராஸ் பெருக்கல்ல வரும்போது 4/3ன்னு மாறிடும். இது 1/6 அப்படியே இருக்கும். இதை எப்படி எழுதலாம்? 1/6 பெருக்கல் இது தலைகீழியாக மாறும், 3/4ன்னு மாறும். 1 3 3, 2 3 6. அப்போ 1/8. இந்த 8 எப்படி எழுதலாம்?
1/2 கியூப்னு எழுதலாம். அப்போ R1 cube by R2 cube equal to நமக்கு 1/2 கியூப்னு வருது. அப்போ இதனுடைய கியூப் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம்னா R1 by R2 equal to 1/2 அப்படின்னு கிடைக்கும். நமக்கு இதனுடைய R2வினுடைய மதிப்பு நமக்கு தேவை. அப்போ R2 இந்த மாதிரி கிராஸ் பெருக்கல் பெருக்கணும் அப்படின்னோம்னா R2வினுடைய மதிப்பு 2 2 R1 அப்படின்னு நமக்கு இது கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த முதல் பலூனுடைய வெளிப்புறப்பரப்பு 4 pi R1 square. அதே மாதிரி இந்த பெரிய பலூனுடைய புறப்பரப்பு 4 pi R2 square. இந்த 4 பை R2 ஸ்கொயர்ல இது அப்படி பிரதியிடுவோம். 4 pi R2 square equal to R2வினுடைய மதிப்பை இதுல பிரதியிடுவோம். அப்போ 4 பை R2வினுடைய மதிப்பு 2R 2R1 whole square. அப்போ இதை நம்ம ஸ்கொயர் பண்ணுவோம். 4 பை ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கணும்னா 4, R1 R1ஐயும் பெருக்கணும்னா R1 square. ஏற்கனவே நம்ம வந்து 4 பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறதுக்கு மதிப்பு நமக்கு தெரியும். இந்த சிறிய பலூனுடைய வெளிப்பரப்பு 4 பை R1 square. அந்த 4 பை ஆர் ஸ்கொயர் வந்து எஸ். அப்போ 4 பெருக்கல் எஸ் ஈக்குவல் டு 4S. நமக்கு ஆப்ஷன்ல ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.